தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
2019 எண்டு வரைக்கும் வாராகி அம்பாள் விளக்குன்னு ஒன்று கிடையாது. 2020 நாங்கள் தான் செய்கிறோம் முதல்ல. சாமியை வழிபட வழிபட அதில் தேஜஸ் வரும். நாங்கள் கொடுக்கறது விக்கிரகம் தான், நாங்கள் ஒத்துக்கிறோம். அந்த பூஜையும் அந்த வழிபாடும் தான் வந்து அந்த சுவாமிக்கு தேஜஸை கொடுக்குது. இந்த ஒரு திருவிழாவை வருஷம் வருஷம் மிஸ் பண்ணாமல் போய் பாத்திரணும் அப்படின்னு ஆசைப்படுற இடம் என்னன்னா திருவையாறு. கைலாய காட்சி கொடுத்த இடம். அந்த கைலாய காட்சி வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு நடக்கும்.
நம்ம கடவுள் அங்க இருக்காரே அப்படின்னு நினைக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கு?
அந்த சிலைக்கு எல்லா நாட்டில இருந்தும் வந்த மக்கள் கொண்டு வந்த வஸ்திரம் வச்சதா இருக்கட்டும். இவர் அங்கேயே இருக்கிற சாமின்னு நினைச்சு கும்பிடுறாங்கம்மா. எனக்கே பயமா இருந்தது, நான் இதை எப்படி திரும்ப கொண்டு வர போறேன் அப்படின்னு சொன்னது மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்தது.
கஷ்டத்துல இருக்க மக்கள் நீங்களும் போங்க, உங்களுக்கும் நல்லது செய்வாரு. அந்த மாதிரி ஏதாவது முருகர் இருக்காரா?
திருச்செந்தூர் முருகர் தான் இறங்கி போய் ஏறுமுகத்தை கொடுக்கக்கூடிய முருகர் இந்த திருச்செந்தூர் முருகர்னு சொல்லுவாங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்கள பார்க்காத இடமே கிடையாது. என்னதான் தன்னை ஒரு வெளியே ஒரு பிஸ்னஸ் உமனாக காமிச்சுக்கிட்டாலும் அதை தாண்டி ஆன்மீகத்துல அவங்க கால் பதிக்காத இடமே கிடையாது அப்படிதான் சொல்லணும். விளக்கு கடையின் உரிமையாளர் ராஜலட்சுமி மேம் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா மேம்?
ரொம்ப நல்லா இருக்கேம்மா.
மேம், இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, சமீபத்துல திருப்புகழ் மகா மந்திர மாநாடு நடந்தது. அங்க வந்து உங்களுடைய கடையில செய்யப்பட்ட ஒரு முருகருக்கு தான் அபிஷேக அலங்காரம் எல்லாமே நடந்தது. அந்த முருகர் இன்னைக்கு எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இமயமலை கார்த்திகேயா சுவாமி கோவில்ல. அந்த அந்த ஒரு மூமெண்ட், நம்ம கடவுள் அங்க இருக்காரே அப்படின்னு நினைக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கு?
அண்ணா ஃபோட்டோ அனுப்பிச்சாங்க. கோபி அண்ணா எடுத்துட்டு போயிட்டு, அது வந்து அவர் எடுத்துட்டு போகும்போதே அவ்வளோ பயத்தோடு எடுத்துட்டு போனார். ஏன்னா ஐம்பொன் சிலை கரெக்டாக கொண்டு போகலாமான்னு சொல்லி, அதனால ப்ராசஸ் நடந்துகிட்டே இருந்தது. பில்லு 2-3 பில்லு வாங்கிக்கிட்டாரு. காப்பி பிரிண்ட்டு திரும்ப திரும்ப கேட்டு அழகாக வாங்கிட்டு எடுத்துகிட்டு போனார். அங்கே வச்சுட்டு, அங்கே கார்த்திகேய சுவாமி டெம்பிளானா சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அவ்வளோ குளிர், திரும்ப அவ்வளோ சீக்கிரம்லாம் இறங்கி வர முடியாது, நிறைய பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் அங்கே பேச முடியாமல் திரும்ப கீழே வந்தோடனே அவர் விவரிச்சப்போ சாமி அவ்வளோ பெரிய புண்ணியம் கொடுத்துருக்காரா நமக்கு அப்படின்னு. இப்போ எத்தனையோ கடை இருக்கு, அவங்க போயிருக்கலாம். ஆனா இப்படி ஒரு சிலை அங்கே எங்கேயுமே இருக்கவும் செஞ்சிருக்காது. ஏன்னா எங்க சிலை செய்யறவருக்கே ஏன் செஞ்சோன்னு தெரியாத ஒரு சிலை. அந்த சிலைக்கு எல்லா நாட்டில இருந்தும் வந்த மக்கள் கொண்டு வந்த வஸ்திரம் வச்சதா இருக்கட்டும். ஆனா சொல்றாரு, அங்க எல்லாருமே இவர் அங்கேயே இருக்கிற சாமின்னு நினைச்சு கும்பிடுறாங்கம்மா, எனக்கே பயமா இருந்தது, நான் இதை எப்படி திரும்ப கொண்டு வர போறேன் அப்படின்னு சொன்னது மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்தது. கடவுளே, நீ வந்து உன்னுடைய திருவுருவங்கள் இப்ப அப்படித்தானே. வாராகி அம்பாள் விளக்குன்னு ஒண்ணு கிடையாது முன்னாடி.
ஆமா.
2019 எண்டு வரைக்கும் வாராகி அம்பாள் விளக்குன்னு ஒண்ணு கிடையாது. 2020 நாங்க தான் செய்யறோம் முதல்ல. இப்ப யூடியூப்ல எதுல போய் நீங்க வீடியோ பார்க்கலாம், விக்கிரகம் இருக்கும். விளக்குன்னு செஞ்சது விளக்கு கடையில. அத மாதிரி ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய தண்டாயுதபாணி இது நாங்க ஆனா ஒண்ணு உண்மையாவே செய்யல. ஆனா எங்க மூலியமா அது போச்சு. நீ ஏன் இப்படி பண்ண, இது வந்து நான் என்னன்னு சொல்லி விற்பேன், நான் இது எப்படி தண்டாயுதபாணியோட இது கிடையாதே, இது அவர் கையில தண்டம் பிடிச்சிட்டு இருப்பாரு, அவர் எப்படி ஆசீர்வாதம் பண்ணுவாருன்னு இத்தனை கொஸ்டினையும் சிலை செய்யறவர்கிட்ட கேட்டு சண்டை போடுறேன். அவரா கை ஆசீர்வாதம் பண்ற மாதிரியாம்மா வந்திருக்குன்னு அவர் கேட்கிறாரு. இதெல்லாம் நம்ம வெளியில சொன்னோம்னா என்னென்ன பேசுறாங்கன்னு கூட சொல்ல, நானும் அண்ணாவும் இதை பத்தி பேசி சிரிச்சிருக்கோம்.
<laughs>
நம்ம எப்படி மிராக்கல் மிராக்கல்னு அதிசயப்பட்டுக்கிட்டு இருக்கோமா, நம்மளை பிடிக்காதவன் என்ன சொல்லுவான், என்ன உருட்டு உருட்டுறாங்க பாரு. ஆக்சுவலி உண்மை என்னைக்குமே நிற்கும், அவ்வளவுதான்.
உண்மைதான்.
அதை தவிர வேற எதுவுமே சொல்ல முடியாது. நான் அவன்கிட்ட கொடுக்கலான்னு நினைச்ச ஒரு விஷயத்த திரும்ப அண்ணா நான் இந்த முருகர் தான் தேடுனேன்னு சொன்னது ஒரு பெரிய அதிசயம். அந்த முருகர் இன்னைக்கு இவ்வளோ தூரம், அதுவும் இங்க அபிஷேகத்துக்கு உட்கார்ந்துருக்கும் போதே அவ்வளோ அழகு. எங்க கடை ஆட்களே நம்ம கடையில இருந்து போன முருகரா இவரு, இவர் இப்படி இருக்காரு இப்படி இருக்காருன்னு ஆச்சரியப்பட்டாங்க. எப்போதுமே சுவாமியை வழிபட வழிபட அதுல தேஜஸ் வரும்.
ம்.
நாங்க கொடுக்கறது விக்கிரகம் தான், நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா அதுல உருவை ஏத்துறது அந்த பூஜை பண்ணக்கூடியவங்களோட அந்த நம்பிக்கையும் அந்த பூஜையும் அந்த வழிபாடும் தான் வந்து அந்த சுவாமிக்கு தேஜஸை கொடுக்குது. அந்த வகையில அது இமயமலையில போய் அங்க உட்கார்ந்து அத்தனை பேரும் அந்த சுவாமியை கும்பிட்டதா இருக்கட்டும், அண்ணா அதை நெகிழ்ந்து சொன்னதா இருக்கட்டும், இன்னும் ஒரு சில விஷயங்கள் அது சீக்கிரம் உங்களுக்கெல்லாம் தெரிய வரும். அண்ணா மிகப்பெரிய ஒரு விஷயம் பண்ண இருக்கிறாரு. அது அண்ணாவே சொன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அது அவருடைய விஷயம், அதை நான் வெளியில சொல்ல விரும்பல. பட் அதுவுமே மிகப்பெரிய மிராக்கல். அது நடக்கும்போது உலகமே ஆச்சரியமா பார்க்கும் அப்படின்னு நானும் நினைக்கிறேன்.
நிச்சயமா மேம். இப்ப நம்ம முருகர் பத்தி பேசிட்டு இருக்கோம். இப்படி நீங்க போன ஒரு முருகர், நான் தேடி இப்ப இந்த முருகரை போனேன், எனக்கு நல்லது கொடுத்தாரு. கண்டிப்பா மக்கள் கஷ்டத்துல இருக்க மக்கள் நீங்களும் போங்க, உங்களுக்கும் நல்லது செய்வாரு. அந்த மாதிரி ஏதாவது முருகர் இருக்காரா?
நான் தூத்துக்குடி கரிமா. அதனால எனக்கு வந்து திருச்செந்தூர் முருகர் தான். திருச்செந்தூர் முருகர் வந்து எப்படி அப்படின்னா, எங்க வீட்டுக்கு பேரே முருகர் இல்லம். நான் பிறந்ததுக்கு அப்புறம் தான் எங்க அப்பா, அம்மா வீடெல்லாம் கட்டுனாங்க. நான் 4த்தோ என்னமோ படிக்கும்போது, அந்த பேர் என்ன பேர் வைக்கிறது அப்படின்னு யோசிக்கும்போது, எங்க அம்மா பேர் பழனியம்மா. பழனியம்மாள் வைக்கலாம் எல்லாமே சொன்னப்போ, எங்க அம்மா வந்து முருகன் இல்லம் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி வீடு பேரே முருகன் இல்லம் தான். அவரு வந்து எப்பவுமே இன்னைக்குன்னு இல்ல, ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நான் ஒரு குழப்பத்துல இருக்கேன். ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஏதோ ஒண்ணு எடுக்கிறேன். ஒரு விஷயம் பண்ண போறேன் அப்படின்னா, அந்த டைம்ல நான் தூத்துக்குடி போறதுக்கான ஒரு விஷயம் நடக்கும். அங்கேயே எனக்கு ஆன்சர் கிடைச்சிடும். நான் இப்ப எப்படின்னா, முருகா இந்த வாட்டி நான் வந்து உன்னைய பார்த்துட்டேன்னா, இது நடந்துரும். இத பார்க்கலைன்னா நீ ஏன் உத்தரவு குடுக்கல அப்படின்னு நெனச்சுக்கிறேன்னுவேன். அதே மாதிரி அவர பார்த்துட்டு வந்து செஞ்ச விஷயங்கள் அத்தனையுமே எனக்கு வெற்றி கிடைச்சிருக்குமா. இன்னொன்னு அங்க அங்க வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, இறங்கி போயி ஏறுமுகத்த குடுக்கக்கூடிய முருகர் இந்த திருச்செந்தூர் முருகர்ன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
எங்களுக்கு எல்லாமே அவர்தான். இப்போ வெளியூர்லேருந்து நிறையா மக்கள் வர்றத பார்க்கும்போது, அங்க இருக்கிற கூட்டத்த பார்க்கும்போது, தூத்துக்குடி மாவட்டத்தில பேசினோம்னா, கோயில் போகவே பயமா இருக்கு. இப்ப எங்க அம்மாக்கெல்லாம் 60 வயசுக்கு மேல. அவங்களுக்கெல்லாம் அந்த பாஸ் குடுத்துருக்கிறதுனால, எங்க அம்மா இன்னைக்கும் பௌர்ணமிக்கோ எவ்வளவு ரஷ்ஷான நாளா இருந்தாலும் சரி, அந்த பாஸ காமிச்சுட்டு உள்ள போயிட்டு வந்துடுறாங்க.
ம்.
பட் இப்ப இருக்கிற நெருக்கடியில முருகருடைய அந்த போய் அந்த எவ்வளவு துயரத்துல இருந்தாலும், அந்த கடல்ல ஒரு தடவை நீராடிட்டு போய் அவர பார்த்துட்டு வந்துட்டாலே எல்லாமே கிளியர் ஆகும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. இன்னைக்கும் நெருக்கமான முருகர் அப்படின்னா திருச்செந்தூர் முருகர் தான்.
மேம், நீங்க நம்ம பேசும்பொழுது ஆரம்பத்துல ஒரு வார்த்தை சொன்னீங்க. சிவன் தான் எல்லாமேன்னு நினைச்சிட்டு இருந்தேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அம்பாள் வழிபாடு வந்தது. இன்னைக்கு பரிபூரணமா வாராகி அம்மனுடைய மகளாவே நீங்க இருக்கீங்க. இந்த சிவன் வழிபாடுல நீங்க பார்த்த ஒரு அற்புதமான கோவில் ஏதா இருக்கா?
எப்போதுமே மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு கோவில் அப்படின்னா அது திருவண்ணாமலை.
ம்.
அது தவிர இந்த ஒரு திருவிழாவை வருஷம் வருஷம் மிஸ் பண்ணாம போய் பாத்துறணும் அப்படின்னு ஆசைப்படுற இடம் என்னன்னா திருவையாறு.
திருவையாறு.
ஐயாரப்பர் கோவில். கைலாய காட்சி. அப்பருக்கு வந்து கைலாய காட்சி கொடுத்த இடம். அந்த கைலாய காட்சி வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு நடக்கும்.
ம்.
இது நான் ஃபர்ஸ்ட் டைம் போய் பார்க்கும்போது, எதுவுமே நம்ம வந்து அந்த பார்க்க போகும்போது கைலாயம் இப்படிதான் இருந்திருக்குமான்ற அளவுக்கு ஊர்ல நம்ம எங்கெல்லாம் கைலாய வாத்தியம் வாசிக்கக்கூடியவங்க இருக்காங்களோ, எங்கெல்லாம் சிவனடியார்கள் இருக்காங்களோ, இவங்கெல்லாம் யாருடைய அழைப்பும் இல்லை, நேரா அங்க இருப்பாங்க. கைலாய அன்னைக்கு வந்து ஆடி அமாவாசை அப்படின்னா திருவையாறுல தான் மொத்த கூட்டமும் இருக்கும். அந்த கூட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே பூதகணங்கள் மாரி ஆடிக்கிட்டே திரிவாங்க. சுவாமி வந்து காலையில ஒரு 10 மணிக்கு வந்து தீர்த்தவாரிக்கு வருவாரு. அப்போ வந்து அங்க இருக்கக்கூடிய ஆதீனம், அவரும் வந்து தீர்த்தம்ல நனைஞ்சு இத வந்து அங்க இறங்கி அவரும் நீராடிட்டு வருவாரு.
ம்.
இந்த சுவாமி கிளம்பி வர்றதா இருக்கட்டும், அப்ப பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் ஆடுறத பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னா, அங்க இருக்கிற அந்த வில்வ இலைலாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் அள்ளி வாயில வச்சு மென்னுக்கிட்டு ஒரு நந்தி ஆடுற மாரியே ஆடுவாங்க. அத பார்த்து நான் அதிசயிச்சிருக்கேன். இது வந்து பகல்ல நடக்கக்கூடியது. திரும்ப இரவுல 63 நாயன்மாரையும் அலங்காரம் பண்ணி கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. பஞ்சமூர்த்தி புறப்பாடு வந்து எல்லாரும் ஒவ்வொருத்தரா வெளியில வருவாங்க. வந்தா அப்பர் வந்து நிப்பாரு. அப்பர் வந்து நிக்கும்போது, நம்ம கோவில்ல இப்படி ஒரு வழிபாடான்னு நீங்க அதிசயிச்சிருவீங்க. முடிஞ்சா இந்த வருஷம் அத கவரேஜ் பண்ணுங்க.
கண்டிப்பா.
எப்படி இருக்கும்னா, வேற எந்த சத்தமும் அனாவசியமா இருக்காது. இப்ப ஒரு 1,00,000 பேர் நிக்கிறோம். எப்படி ஒரு சத்தம் இருக்கும்? அது எதுவுமே இல்லாம எல்லாரும் ஒண்ணு சேர அந்த கைலாய காட்சி குடுத்த அந்த பதிகத்த பாடுவாங்க. அந்த பதிகம் பாடம்போது ஒவ்வொரு பாட்டுக்கும் அந்த பாட்டோட அர்த்தம் எப்படி இருக்கும்னா, இவர் வந்து போய் மானசரோவர் ஏரியில அப்பர் போறாரு. முதல்ல நடந்து போறாரு, அப்புறம் தவண்டு போறாரு, அப்புறமா ஊர்ந்து போறாரு. முடியல. உடம்பெல்லாம் சதையெல்லாம் பிஞ்சு போகுது. அப்ப அந்த மானசரோவர் சுவாமி வந்து சொல்றாரு, "ஏன் இவ்வளவு சிரமப்படுற? நீ வந்து திருவையாறு போ. அங்க வந்து நான் உனக்கு காட்சி குடுக்கிறேன்றாரு. திருவையாறுக்கு நான் இந்த மானசரோவர் ஏரியில நீ மூழ்கு, அங்க தான் நீ எந்திரிப்பன்றாரு. ஏதோ ஒரு ஒரு பெரிய அதாவது ஃப்ளைட்ல ஏறி இறங்குன மாரி. அவர் ஏரியில அங்க இறங்கி, இங்க எந்திரிச்சா திருவையாறு காட்சி அம்மையப்பரோட வந்து இவர் வந்து வெளியில வர்றாரு. இப்படி குளத்துல முங்கி அவர் முங்கி எந்திரிக்கும்போது பார்க்குறாரு. அங்கிருந்து கோவிலுக்கு நடந்து வர்றாரு. வரும்போது பார்க்குற அத்தனையுமே அவருக்கு சிவனா தெரியுது. 2 மாடு போகுது. அந்த மாட சிவனும் அம்பாளுன்ற நினைக்கிறாரு.
ம்.
ஒரு கோழியும் சேவலும் இணைஞ்சிருக்கு. இணைஞ்சு போய்க்கிட்டு இருக்கு. அது சிவனும் அம்பாளும் வர்ற மாதிரி இருக்கான். இப்படி வந்து அவர் நீ பேரா வர்ற, நீ வந்து ஜோடியா வர்ற அப்படின்னு சொல்லி ரசிச்சு, ரசிச்சு, ரசிச்சு வந்து நிப்பாரு. அப்பதான் அந்த கைலாய காட்சி அவருக்கு கிடைக்குது. இதை இன்னைக்கும் அப்படியே அந்த தர்மபுர ஆதீனம் நடத்துறாங்க.
கண்கொள்ளா காட்சியா இருக்கும். 5 மணிக்கு 4 மணிலருந்து பார்த்தீங்கன்னா, அங்க உள்ள திருவையாறுனாலே நம்மளுக்கு அந்த இசைக்கல்லூரி எல்லாம் இருக்கு இல்லையா?
ம்.
அவங்க ஒரு வீணை வாசிக்கிறவங்க ஒரு 100 பேர் உட்காந்துருப்பாங்க. ஓதுவார்கள் ஒரு ஊர்ல இருக்கிற அத்தனை ஓதுவாரும் அங்கதான் இருப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரே குரல்ல மிருதங்கம் வாசிக்கிறவங்க, இப்படி எல்லாரும் சேர்ந்து ஒரே குரல்ல அவ்வளோ அழகா தேவாரம், திருவாசகம் எல்லாம் 12 திருமுறையுமே பாடுவாங்க. பாடி முடிச்சு இந்த அப்பர் கைலாய காட்சியை நம்ம பார்க்கிறம்போது, இவ்வளோ மக்கள் இருந்து வேற எந்த சத்தமும் எல்லாருக்கும் ஒரு பிரிண்ட் கொடுத்துட்றாங்க, தெரியாதவங்க கூட படிங்கன்னு.
ம்.
அப்படி கொடுத்து நம்ம அதை எல்லாரும் ஒன்று சேர்ந்து படிக்கும்போது கண்ணீர் ஊத்தும். வாழ்க்கையில இதுக்கு மேல வேற எதுவுமே வேணாம், நம்மளுமே கைலாய காட்சியை பார்த்துட்டோன்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடியது இந்த அப்பர் கைலாய காட்சி. இதை வந்து ஒவ்வொரு வருஷமும் நான் மிஸ் பண்ணாம போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியது. இது உண்மையிலே சிவனடியார் இருக்கக்கூடியவங்க ஒவ்வொருத்தரும் அனுபவிக்க வேண்டியது. இந்துக்கள் இவ்வளவு ஒழுக்கமா நின்று ஒரு இடத்துல மொத்தமா கோரஸா ஒரு பாட்டை பாடுறாங்க அப்படிங்கிறது இந்த பதிகம் மட்டும்தான்.
நிச்சயமா மேம். நீங்க சொல்லும்பொழுது கண்டிப்பா இந்த முறை நம்ம போய் பார்த்துடணுன்ற ஒரு எண்ணம் வருது. இத தாண்டி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பாலாம்பிகை இப்ப எப்படி இருக்காங்க?
ரொம்ப அழகா இருக்கா. அவளை தேடி நிறைய பேரு வர ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபமா ஒரு டாக்டர், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேரும் டாக்டர்ஸு. அவங்க வந்து ஏதோ ஒரு அம்பாள் நம்ம அவங்க ஏதோ ஒரு மனசு சஞ்சலமா ஏதாவது ஒரு பிரச்சனையான்னு தெரியல, ஏதோ ஒண்ணுல இருக்கும்போது நம்ம பாலாம்பிகாவை வீடியோல பார்த்து வேண்டிக்கிட்டாங்களாம். வாராகி அம்பாளை பார்க்கறதுக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வர்றாங்க. சென்னைக்கு வரணும், இதுக்காக வரணும் அப்படின்னு வந்து அம்பாளை பார்த்து அவளுக்கு ஒரு மாலை போட்டுட்டு இவளை பார்க்கறதுக்காகவே வந்தேன்னு சொல்லி கண்ணீர் விட்டுட்டு போகக்கூடியவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. பாலாவை பார்க்கறதுக்காக ஒரு டாக்டர் ஃபேமிலி அவளுக்கு பிடிச்ச அத்தனையும் கொண்டு வந்து படைச்சி அவளை பார்த்துட்டு போனாங்க. வீடியோவில் பார்க்கும்போது அவங்க வேண்டிட்டு இருக்காங்க, அது நடந்திருக்கு. அதுக்காக மெனக்கிட்டு பெங்களூர்ல இருந்து கார்ல அவங்க அவ்வளோ சாக்லேட்ஸ் அவளுக்கு படைக்க என்னெல்லாம் படைக்கணுமோ அத்தனையும் எடுத்துட்டு வந்து பாலாவுக்கு படைச்சி அவங்க கும்பிட்டுட்டு போனது எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருந்தது. உண்மையாவே நாங்கள் அவளை வந்து பாலான்னு இப்போ உங்ககிட்ட பேசும்போது சொல்றேன். ஆக்சுவலி நாங்கள் அவளை வந்து ஒரு குழந்தையா தான் பார்க்குறோம். பாப்புன்னு தான் சொல்லுவோம். பாப்புக்கு ட்ரெஸ்ஸு போட்டாச்சா, பாப்புக்கு அலங்காரம் பண்ணியிருக்கா, அவளுக்கு இன்னைக்கு என்ன நெக்லஸ் போட்டிருக்கு, அம்மாவுக்கும் அவளுக்கும் ஒரே மாதிரி இருக்கா, இது எல்லாம் வந்து பார்த்து பார்த்து நாங்கள் ரசிப்போம்.
ம்.
சமீபமாக கடையில் வேலை பார்க்குற பையன் கூட, வெள்ளரிக்காய் ஆப்பிள் கட் பண்ணா கூட அவளுக்கு ஒரு துண்டு போய் அதை அங்க வைக்கிறாங்க. வெறுமனே வைக்கிறது அது படைக்கிறது நம்ம சொல்றோம். இது வந்து சக ஒரு ஒரு பக்கத்துல இருக்கிற ஒரு பிள்ளைக்கு, ஒரு குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி கொண்டு போய் அந்த கட் பண்ண வெள்ளரிக்காய், கட் பண்ண ஆப்பிள் எல்லாம் வைக்கிறது வந்து பாசத்தோட உச்சக்கட்டம்னு சொல்லலாம். அவளை பார்க்கறதுக்காக நிறைய பேர் சாக்லேட்டோட வர்றாங்க. எப்போதுமே அவள் முன்னாடி சாக்லேட் இருக்கும். அவளை மாதிரி அழகு பிள்ளை, இவ்வளோ பெரிய கடை வச்சிருக்கிறோம். திரும்ப உண்மையாவே சொல்றேன், அவளை மாதிரி எங்களுக்கு செய்யும், அவளை மாதிரி எங்களை ஒரு உருவம் கேட்டா எங்களாலேயே முடியல. ஏன்னா அவ அந்த உருவத்தால செஞ்சதுனால வந்ததான்னு தெரியல. அவளுக்குள்ள இருக்கக்கூடிய இப்ப அந்த தேஜஸ், அவளுடைய பொலிவு யாரா இருந்தாலும் மயக்கி கட்டி போட்டுருது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அழகா எல்லாரையும் வசீகரிச்சிட்டு இருக்கா.
Okay ma'am. Ma'am, நீங்க விளக்கு கடையில வந்து நெறைய கஸ்டமர்ஸ பார்த்துருப்பீங்க. நெறைய கிளையண்ட்ஸ பார்த்துருப்பீங்க. இவங்கள்ல நெறைய ஃபாரின்ல இருந்து பேசுறவங்களும் இருக்காங்க. அப்படி ஆன்மீகத்துல இவ்வளவு பக்தி இருக்க ஒரு ஆளா அப்படின்னு நீங்க வியந்து பார்த்தவங்கன்னு யாரா இருக்காங்களா?
நிறைய பேர் இருக்காங்கம்மா. வந்து நின்னு கண்ணீர் மட்டுமே இருக்கும். அந்த அன்புக்கு வந்து ஈடு இணை எதுவுமே சொல்ல முடியாது. நிறைய பேரு கண்ணீர் மட்டுமே அவங்களுடைய பூஜையா நின்னுட்டு போறத பாக்குறேன். இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் நிறைய நடக்கும். அங்க இருந்து அம்பாளுக்காக வேண்டிட்டு ஒரு பட்டுப்புடவை எடுத்து அனுப்புவாங்க. நாங்க இங்க வந்து ஒரு தடவை கட்டுற புடவை திரும்ப அம்பாளுக்கு கட்டவே மாட்டோம். அவ ஒரு தடவை தான் அவ உடம்புல கட்டுறது.
ம்.
அதுக்கப்புறம் அவளுக்கு எல்லாமே புதுசு தான் கட்டிட்டு இருக்கோம் இது வரைக்கும். அப்படி கட்டின புடவையே திரும்ப அவங்களுக்கே நாங்க அனுப்பி வைக்கிறோம். பொண்ணு கல்யாணம்னு சொல்லி கேட்டு அவங்களுக்கு அந்த கல்யாணம் நல்லபடியா நடந்தது அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும். இப்போ நேத்து நான் கூட என்னோட போஸ்ட்ல இன்ஸ்டாகிராம்ல போட்டிருந்தேன். ஜெர்மனில செட்டில்டு அவங்க, ஸ்ரீலங்கன், இலங்கை தமிழர்கள். ஆனா அங்க உள்ள ஒரு ஜெர்மன் சிட்டிசனா அவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவர் நெத்தி நிறைய திருநீர் பூசிட்டு வந்திருக்காரு. இந்த பொண்ணு தான் வந்து ஸ்ரீலங்கன் ஹிந்து. அவர் நெத்தி நிறைய திருநீர் பூசிட்டு வந்திருக்காரு. ரெண்டு பேருக்கும் அவ்வளோ அழகா ஒரு குழந்தை, பொண்ணு குழந்தை, பார்க்கவே வந்து அவ்வளோ அழகு. அவங்க சென்னைக்கு வந்து இப்ப 2 தடவை கடைக்கு வந்துட்டு போயிட்டாங்க.
ம்.
எதுக்காக அப்படின்னா, எங்க அம்மாவுக்கு இந்த அம்பாள் ரொம்ப பிடிக்கும், அவளால வர முடியல, அதனால என்னைய போய் தரிசிச்சுட்டு வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசையா அம்பாள்கிட்ட வச்சு வாராகி வாங்கிட்டு போறாங்க. அவ்வளோ ஒரு பாசம். இது மாதிரி நிறைய விஷயங்கள். நான் இவாதான் அப்படின்னு சொல்லி கேட்டவங்க பாலா பண்ண ஒரு பெரிய மிராக்கள் என்னன்னா, நாங்க காஞ்சிபுரத்துல கடை ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
அங்கேயும் வந்து சிவகாமி, வாராகி அம்பாள், ஏலவார் குழலி எல்லாருமே இருக்காங்க. பாலா வந்து நான் அங்க கடை வச்சு ஒரு வாரத்துல குவைத்துல இருக்கக்கூடிய பாலா காலில் கொலுசு போட்டிருக்கா. அவ வந்த காலத்துல இருந்து கொலுசு போட்டிருப்பா. குவைத்துல இருக்கக்கூடிய ஒரு தேவி உபாசனையில இருக்கக்கூடியவங்க. அந்த அம்மா கால் பண்றாங்க. கால் பண்ணிட்டு என்னைய ராத்திரி எல்லாம் தூங்க விட மாட்டேங்கிறா, என் காதுல சொல்லிக்கிட்டே இருக்கா, கொலுசு வேணும் கொலுசு வேணும்னு அப்படின்னாங்க. இல்லையே அவ கொலுசு போட்டிருக்காளேங்கிறேன். இல்ல நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, ஒரு ஜத கொலுசு வாங்கி போட்டுருங்க அப்படின்னாங்க. இதுக்கு முன்னாடி வாங்கி கொடுத்தவங்க அனிதான்றவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க.
ம்.
அவங்க கரெக்டான சைஸ் எடுத்துட்டு வந்தாங்க. நீங்க வேணா அவங்க நம்பர் தரேன், அவங்கள்ட்டே பேசுங்க, அவங்களே வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லியாச்சு. சொன்னா இதை கலட்டணும், இதை கலட்டி கொண்டு போய் அங்க சிவகாமிக்கு போட்டோம். இவளுக்கு வேணுங்கிறது எல்லாமே வந்து இதுல என்ன ஒரு பெரிய விஷயம் நடந்ததுன்னா, போன வாட்டி ஆஷாட நவராத்திரிக்கு அலங்காரம் நடந்துட்டு இருக்கு. அப்பதான் அங்கேயும் கடை வச்சிருக்கிறோம். 3 அம்பாள் இருக்க ஒரு செட்டு கொலுசு வந்துச்சா. நான் சொன்னேன் அலங்காரம் நடந்துட்டு இருக்கு, அப்ப நான் வந்து பேசிட்டு இருக்கிறேன், பாலா பக்கத்துல நிக்கிறேன். இந்த பிள்ளை போய் கனவுல போய் எல்லாத்தையும் கேட்டு கொலுசு வாங்குதான், இவட்ட சொன்னா இன்னும் 2 செட்டு கொலுசு வாங்கணும், அங்க வாராகிக்கு வேணும், ஏலவார் குழலிக்கு வேணும், இன்னும் 2 செட்டுக்கு கொலுசு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சிரிச்சிட்டு சொல்றோம். இவ தான் கனவுல போய் கேட்டு வாங்குறாளான்னு. நம்ப மாட்டீங்க, ஆஷாட நவராத்திரி கடைசி நாள் ஒருத்தவங்க ஒரு பட்டு புடவை 2 செட்டு கொலுசோட வந்தாங்க.
ம்.
இது எல்லாமே வந்து மிராக்கள் மாதிரி பேசுறது கேட்கறது எல்லாமே நடக்குது. அப்ப நாங்க இதெல்லாம் நடக்குது ஓகே. உடனே எல்லாருக்கும் என்ன ஒரு எண்ணம் வருதுன்னா, சுகவாசியா அப்ப இந்த அம்மா வாழ்றாங்களா, இவங்க கேட்கறதெல்லாம் நடக்குது. இது எல்லா ஆன்மீகத்துல உள்ளவங்களுக்கும் ஒரே ஒரு விஷயம்தான் சொல்லணும். நாம கடைசி மூச்சு எடுக்கிற வரைக்கும் மனுஷரா பிறந்து இந்த ப்ராசஸ்ல வாழ்ந்துட்டு இருக்கோம்னா ஏதோ ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு சிரமம் கொடுக்கும், ஏதோ ஒரு விஷயம் நம்மளை சங்கடப்படுத்தும். இது நம்ம உயிரோட ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கோன்றதுக்கான அத்தாட்சியை தவிர கடவுள் சோதிக்குதுன்னே கிடையாது. நிறைய கஷ்டங்கள் எங்களுக்குமே வரும்.
ம்.
வரும்போதெல்லாம் நான் நினச்சிக்கிறது, எந்த இடத்துல தப்பு பண்ணேன், அதை சரி பண்ணிக்கிறேன் அப்படின்றத மட்டும்தான் நானுமே நினச்சிக்கிறேனே தவிர, சாமி கும்பிட்டா அவங்க வந்து எல்லா விதத்துலேயும் சந்தோஷமா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டா, என்னைய கேட்டா, சாமி கொடுத்துருக்கிற வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறட்டு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் இருந்தோம்னா அந்த சாமி பக்கத்துணையாக இருந்து நம்மளை நல்லா பார்த்துக்கும் அப்படிங்கிறது தான் நானுமே பார்க்குறேன். ஸோ ஒவ்வொரு நாளும் தெய்வங்களோட இருக்கிறதா இருக்கட்டும். உண்மையாகவே சொல்லணும்னா ஃப்ரெண்டு ஒருத்தவங்க தான் சொன்னாங்க என்னை பார்த்து, ஆஃபீஸ் ரூம்ல கீழ உட்காந்து சாப்பிடுவேன். ரொம்ப டயர்டா இருக்குன்னா, என் வீடு அங்கேருந்து ஒரு 300 மீட்டர் தான்.
ம்.
நடந்து போகணுன்னா போகலாம், டூ வீலர் எடுத்துகிட்டு போகலாம், காரில் போயிடலாம். ஆனால் எனக்கு அந்த கடையக்குள்ளே போயிட்டேன்னா வெளில போக கூட மனசு வராது. அப்படியே அங்கேயே படுத்துருவேன். சுற்றி விக்கிரகங்கள் இருக்கும், ரூம்குள்ளே படுத்திருப்பேன். என்ன புண்ணியம் பண்ண நீ, இப்படி எல்லாரையும் சுற்றி வச்சுக்கிட்டு சாப்பிட்ற, எல்லாரையும் சுற்றி வச்சுட்டு படுத்து கிடக்குற அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த கண்ணை அசந்து எந்திரிச்சிட்டேன்னா நைட்டு 10 மணி வரைக்கும் ஓட முடியும்.
ம்.
அதுக்காக ஒரு 10 நிமிஷம் படுத்து எந்திரிப்பேன். அவங்க கேட்கும்போது தான் நானுமே உணர்ந்தேன், என்ன புண்ணியம் பண்ணியிருக்கோம் அதெல்லாம் தெரியல. சாமி இந்த இடத்த இந்த வேலையை நீ பாருன்னு கொடுத்துருக்காங்க. இதை தவிர வேற எந்த எண்ணமும் இல்லை. அப்படியே வெளில போன நிறைய பேர் கேட்பாங்கம்மா, இதுக்குள்ளேயே இருக்கீங்களே, உங்களுக்குன்னு டைமு அப்படின்னாங்க. எல்லா ஆத்மாக்கும் வெளியில போய் அங்க போய் இங்க போய் சுத்தி தான் என்ஜாய் பண்ணணும்னு இல்லை. என்னோட ஆத்மா இதை ரசிக்குது. இதை விட்டு வெளில போனா கூட கோயிலுக்கு தான் போவேன்.
ம்.
எங்கேயோ போய் ரெசார்ட்ல போய் தங்கியோ அதெல்லாம் எனக்கு என்னவோ அது தோணலை. அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குமான்னு கூட தெரியல. இதை தாண்டி வெளில போனாலும் அதுவும் கோயில் அப்படின்னு தான் தோணுது.
நிச்சயமா மேம். நீங்க சொன்ன விஷயத்துல இருந்து எனக்கு கன்வே ஆன ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கடை அப்படின்னா எல்லாரும் பொருள் வாங்க வருவாங்க. இப்ப கடவுள் சிலை விக்கிற விக்கிரக கடையா இருந்தாலும் விக்கிரகம் வாங்க தான் வருவாங்க. ஆனா ஒரு கோவில் மாரி மக்கள் படையெடுத்து வந்து வழிபட்டுட்டு போறாங்க. நீங்களும் அதுக்கு எந்த ஆட்சேபனையும் கொடுக்கல. இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ மக்கள் நான் வந்தப்ப கூட பாக்குறேன். வந்து வாங்குறவங்க அப்படின்றத தாண்டி வந்து முதல்ல சாமி கும்பிடுறவங்க இருக்காங்க. சாமி கும்பிட்டுட்டு வந்ததுக்காக வாங்குறவங்களையும் நான் பார்த்திருக்கேன். தொடர்ந்து உங்களுடைய இந்த ஆன்மீக பணி வந்து அடுத்தடுத்த நிலைக்கு போகணும். இன்னும் பல அதிசயங்களை நீங்க வந்து இந்த ஆன்மீகத்துல பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி மேம்.
நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷம். Aadhan Aanmeegam நான் பேட்டி கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு எப்போதுமே உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்களுடைய கொஸ்டின்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப நன்றி மேம்.
அழகா ஆத்மார்த்தமா பண்றீங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆன்மீக பணியும் சிறக்க வாழ்த்துக்கள்மா.
நன்றி மேம்.
நன்றிம்மா.
நன்றி.